சிக்ஸ்த்து new புக்கில் இருக்கிற சொல்லும் பொருளும் பார்ப்போம். நிருமித்த அப்படின்னா உருவாக்கிய, விளைவு அப்படின்னா வளர்ச்சி, சமூகம்னா மக்கள் குழு, அசதி சோர்வு, ஆழிப்பெருக்குனா கடல்கோள், மேதினி உள்ள பூட்டுனா உள்ளத்தோட அறியாமை, திங்கள் அப்படின்னா நிலவு, கொங்கு அப்படின்னா மகரந்தம், அலர் அப்படின்னா மலர்தல், திகிரி அப்படின்னா ஆணை சக்கரம், பொற்கோட்டு பொன்மயமான சிகரத்தில், மேரு இமயமலை, நாமநீர் அச்சம் தரும் கடல், அளி கருணை, காணினா நில அளவையை குறிக்கிற சொல்லு, மாடங்கள் மாளிகையோட அடுக்குகள், சித்தம் உள்ளம், இயன்றவரைனா முடிந்தவரை, ஒருமித்து அப்படின்னா ஒன்றுபட்டு, ஔடதம் மருந்து, மாசற அப்படின்னா குற்றமல்லாமல், சீர்தூக்கின் ஒப்பிட்டு ஆராய்தல், தேசம் நாடு, தூற்றும்படி இகழும்படி, மூத்தோர்னா பெரியோர், மேதைகள் அறிஞர்கள், மாற்றார்னா மற்றவர், நெறி வழி, வற்றாமல்னா குறையாமல், நன்றி அறிதல்னா பிறர் செய்த உதவியை மறவாமை, ஒப்புரவுனா எல்லாரையும் சமமாக பேணுதல், நட்டல் நட்பு கொள்ளுதல், நந்தவனம் பூஞ்சோலை, பண்ணுனா இசை, பார்னா உலகம், இழைத்து அப்படின்னா பதித்து, மல்லெடுத்தனா வலிமையற்ற வலிமை பெற்ற, மல்லெடுத்த வலிமை பெற்ற, மரம்னா வீரம், சமர் போர், எக்களிப்புனா பெருமகிழ்ச்சி, நல்கும்னா தரும், களம் கப்பல், கழனி வயல், ஆழி கடல், மின்னல் வரினா மின்னல் கோடு, அரிச்சுவடி அகரவரிசை எழுத்துக்கள், மெய்னா உண்மை, தேசம்னா நாடு, தண்டருள் அப்படின்னா குளிர்ந்த கருணை. வணக்கம், நலமா சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பணினா தொண்டு. கூர் மிகுதி. மதுரை, மதுரை சார். நானும் tnpsc prepare பண்ணுறேன் தான். அதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும் தான் வீடியோவே போடுறேன். பணி தொண்டு. என் பேரா சார்? ஏ Akila சார் பேர். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பண்ணாதவங்க. கூர் மிகுதி. எய்தும்னா கிடைக்கும். இப்போ வந்து சிக்ஸ்த்து வந்து நியூ புக்களோட சொல்லும் பொருளும் பார்க்குறோம். எய்தும் கிடைக்கும். Thank you, thank you sir. உங்கள் சப்போர்ட் எப்பயும் வேணும். செம்மையருக்கு அப்படின்னா சான்றோருக்கு. எல்லாரும் அப்படின்னா எல்லா மக்களும். ஏவல்னா தொண்டு. அல்லாமல்னா அதை தவிர. பராபரமேனா மேலான பொருளே. சுயம்னா தனித்தன்மை. பராபரமே மேலான பொருளே. உள்ளீடுகள்னா உள்ளே இருப்பவை. அஞ்சினர் அப்படின்னா பயந்தனர். கருணை இரக்கம். வீழும் அப்படின்னா விழும். ஆகாது முடியாது. வீடியோ கிளியராக இருக்கா? எனக்கே டவுட்டாக இருக்குது. முற்றும்னா முழுவதும். மாரி மலை. கும்பி அப்படின்னா வயிறு. கும்பி அப்படின்னா வயிறு. பூத்தளம் அப்படின்னா பூமி. பார் அப்படின்னா உலகம். இப்போ செவன்த் நியூ புக்கோட சொல்லும் பொருளும் பார்ப்போம். ஊக்கிவிடும் ஊக்கப்படுத்தும். குறி அப்படின்னா குறிக்கோள். விரதம் அப்படின்னா நோன்பு. பொழிகிற அப்படின்னா தருகின்ற. ஒப்புமை அப்படின்னா இணை. முகில் மேகம். அற்புதம் அப்படின்னா விந்தை. உபகாரி அப்படின்னா வள்ளல். ஈன்று பெற்று. களித்திட மகிழ்ந்திட.
கொம்புனா கிளை. நச்சவரம் நச்சரவம் விடமுள்ள பாம்பு. அதிமதுரம்னா மிகுந்த சுவை. விடுதினா தங்கும் இடம். பரவசம்னா மகிழ்ச்சி பெருக்கு. துஷ்டி கேட்டல் அப்படின்னா துக்கத்தை விசாரிக்கிறது. சிற்றில் அப்படின்னா சிறு சிறு வீடு. யாண்டு அப்படின்னா எங்கே. கல்லலை கற்குகை. ஈன்ற அப்படின்னா வயிறு, பெற்றெடுத்த. ஈன்ற வயிறு பெற்றெடுத்த வயிறு. சூரன் வீரன். வாரணம் யானை. பொக்கிசம் செல்வம். பரிணா குதிரை. ஜாஸ்தி அப்படின்னா மிகுதி. சிங்காரம் அப்படின்னா அழகு. விஸ்தாரம்னா பெரும் பரப்பு. கமுகு அப்படின்னா கூந்தல், பாக்கு. கமுகு பாக்கு. மதலைனா தூணு. சென்னினா உச்சி. நெகிழி அப்படின்னா தீச்சுடர். உறவு நீர் அப்படின்னா பெருநீர் பரப்பு. அழுவம் அப்படின்னா கடல். கரையும் அலைக்கும். வேயா மடம்னா வைக்கோல் போன்றவற்றால் வேயப்பட்டு திண்மையாக பூசப்பட்ட மாடம். உரு அப்படின்னா அழகு. வங்கம் கப்பல். போல பிளக்க. எல் பகல். வங்கோல்னா காற்று. வீடியோ கிளியராக இருக்கா யாராவது சொல்லுங்கள். வங்கோல் காற்று. ப்ளீஸ் எனி ஒன் டைப் பண்ணுங்கள். வீடியோ கிளியராக இருக்கான்னு எனக்கு தெரியல. இங்கே கிளியராக இருக்கிற மாதிரி தெரியுது. கோடு உயர் அப்படின்னா கரை உயர்ந்த. நீகான்னா நாவாய் ஓட்டுபவன். மாட ஒள்ளெரி அப்படின்னா கலங்கரை விளக்கம். எத்தளிக்கும்னா முயலும். பரிதி கதிரவன். வெற்பு மலை. அன்னதோர் அப்படி ஒரு.
கார்முகில் மலைமேகம். நிகர் சமம். வைப்பொழினா பொருள் சேமித்து வைக்கும் இடம். கோட்படானா ஒருவரால் கொல்லப்படாதது கோட்படா. வாய்த்து ஈயில்னா வாய்க்கும்படி கொடுத்தலும். விச்சைனா கல்வி. விருமாக்கள் அப்படின்னா படைப்பாளர்கள். வனப்பு அப்படின்னா அழகு. நெடினா நாற்றம். பூரிப்புனா மகிழ்ச்சி. மழலைனா குழந்தை. மேனினா உடல். வன்கீரினா வன்கீரை அப்படின்னா வளமான கீரை. பரினா குதிரை. முட்டப்போய் அப்படின்னா முழுதாக சென்று. கால்னா வைக்காலு, அப்புறம் விலங்குகளோட கால். மறித்தல் அப்படின்னா தடுத்தல். மண்ணை வெட்டி அதுக்கு வரப்பு போடுவாங்க, அந்த தடுத்தல். மாரினா மலை. வட்டு இருந்த அப்படின்னா வறண்டிருந்த. புகவா அப்படின்னா உணவாக. மடமகள் அப்படின்னா இளமகள். நல்கினால்னா கொடுத்தால். மூன்றில் அப்படின்னா முன்றில் அப்படின்னா வீட்டின் முன் இருக்க ஒரு இடத்துக்கு பேர் முன்றில். குழினா நில அளவை பெயர். சீலைனா புடவை. சான்னா நீட்டல் அளவை பெயர். மணினா முற்றிய நெல். கழலுதல்னா உதிர்தல். சும்மாடு அப்படின்னா பாரம் சுமக்கிறதுக்காக தலையில் வைக்கிறது. வையம் உலகம். வெய்யனா வெப்ப கதிர்வீச்சு. சுடரழியான்னா ஒளி வீச்சப்படும் கதிர் சக்கரத்தை உடைய திருமால். Thanks for வாட்சிங்.